Hi hello kutty story viewers, நான் உங்களுக்கு kutty story பண்ணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சங்ககிரிலேருந்து எடப்பாடி போகிற ரோட்டில் கல்லு கடையில் தான் இருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கடைக்கு தேவையான எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா இப்போ சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சங்ககிரிலேருந்து எடப்பாடி போகிற ரோட்டில் கல்லுக்கடை ஸ்டாப்புக்கு தான் வந்திருக்கோம். அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து சேலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தள்ளு வண்டி. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்குது. வண்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா கண்டிஷனாக தான் இருக்குது. நல்லா புது புது வண்டி தான். நீங்கள் பெயிண்ட் கூட அடிக்கிறதால எல்லாமே நீட்டாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரம் வந்து அண்ணா சொல்லியிருக்காரு. நேரில் வாங்க, குறைச்சி கூட பேசிக்கலாம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்பர் தெரியும், ஃபோன் நம்பர். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி அண்ணாட்ட பேசிக்கலாம். கடையில் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி டு எடப்பாடி போகிற ரோட்டில் நாலு கிலோமீட்டர் தள்ளி பார்த்தீங்கன்னா கல்லுக்கடைன்னு ஒரு ஸ்டாப் இருக்கும். அங்கே தான் வந்து நம்ம கடை வந்து அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி நிறைய பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலில் வந்து வச்சிருக்காரு. இந்த டீ ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து அண்ணன் கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காரு. நல்லா புதுசாக தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இவர் வந்து யூஸ் பண்ணதே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் தான் யூஸ் பண்ணியிருப்பாரு. இப்போ வேற தொழில் வைக்கிறதுனால இதை வந்து சேல்ஸ் கொடுக்குறாரு. நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கிலிருந்து எடப்பாடி போகிற ரோட்டில் கல்லுக்கடை ஸ்டாப்பில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து லொக்கேட்டாக இருக்குது. அண்ணனோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கீழே வரும். ஸோ பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து இதை நீங்கள் அவர்கிட்ட கேட்டு டீட்டெயிலாக என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னும் கம்மி ரேட்டுக்கு வேணும்னாலும் அவர்கிட்ட நீங்கள் பேசி வாங்கிக்கலாம். எதாக இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சூட் கேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து அண்ணன் கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. ஸோ பொருள் நல்லா தான் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ சொன்ன மாதிரி தான் என்னென்னா ஒரு ரெண்டு மாதம் தான் வந்து இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்குறாரு. ஸோ நீங்கள் நேரில் கூட வாங்க, இல்லைன்னா ஃபோன் பண்ணி கூட கேளுங்க, உங்களுக்கு இன்னும் குறைச்சி வந்து கொடுப்பாரு. ஸோ நம்ம கடை எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கிலேருந்து எடப்பாடி போகிற ரோட்டில் ஒரு கல் கல்லு கடைன்னு ஒரு ஸ்டாப் இருக்குது. ஸோ சங்கிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தான் வரும், அதுக்குள்ளே தான் வரும். ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா க ரோட்டு மேலே வந்து கடை வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் அண்ணாவுக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்காங்க. இது இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பொருள் பார்த்தீங்கன்னா அண்ணன் கிட்ட இருக்குது, பழைய பொருள்லாம். அது எல்லாமே இப்போ வந்து சேல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு இன்னும் ஃபுல் டீட்டெயிலாக தெரியும்னா அவர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து கொடுக்குறதா வந்து அண்ணன் சொல்லியிருக்காரு. குவாலிட்டியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், முன்னாடி பார்த்தீங்கன்னா கிளாஸில் தான் கொடுத்துருக்காங்க, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு மொத்தம் மூணு ரேக், ஒன்று ரெண்டு மூணு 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 ஆறு ஆறு ரேக் வருது. இதுலேயே இதுலேயே நீங்கள் எல்லா பொருளுமே வச்சுக்கலாம். இப்போ பிஸ்கெட்டு, இந்த பக்கம் சாக்லேட்டு, இந்த மாதிரி எல்லா பொருளுமே நீங்கள் இதில் வச்சுக்கலாம். ஸோ வுட்டு தான், வுட்டில் தான் கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு யூஸ் ஆகும் நான் நினைக்கிறேன். யூஸ் யூஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க கன்ஃபார்ம் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அண்ணாட்ட பார்த்தீங்கன்னா இன்னொரு சூட்கேஸ் இருக்கு. பார்த்தா தெரியும் பார்த்தீங்கன்னா என்னோட வந்து ஹைட்டாகவே இருக்கு. இதில் நிறைய ரேக் இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, அது போக கீழே ஒன்று இருக்கு. மொத்தம் எட்டு சூட்கேஸு. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா பொருளுமே வச்சுக்கலாம். கடைக்கு தேவையான எல்லா பொருளும் வச்சுக்கலாம். இது பார்த்து ஷோகேஸ் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. இதோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா அவர் ஆல்ரெடி வந்து ஒரு மூணு மாதம் யூஸ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் அப்படி தான் சொன்னார். ஃபுல்லாக வந்து கடையை காலி பண்ணுறதுனால இந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்குறாரு ஏழு ஐநூறுக்கு. நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கிலேருந்து எடப்பாடி போகிற ரோட்டில் கல்லு கடைங்கிற ஒரு ஸ்டாப்பு. ஸோ சங்கிலேருந்து ஒரு மூணு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தான் வரும். ரோட்டு மேலே வந்து கடை இருக்குது. அந்த கடையில் தான் வந்து இந்த சூட்கேஸ்லாம் இருக்குது. வேணா நீங்கள் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா அண்ணனோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே வந்து போயிட்டுருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இன்னும் ரேட்டு கம்மியாக இருந்தாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம அடுத்த பொருள் பார்க்கலாம். இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து இந்த ஷோ கேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டாயிரத்துக்கு வந்து சேலுக்கு சொல்லியிருக்காரு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டீல் தான், த இரும்பு, மேலே பார்த்தீங்கன்னா கிளாஸு. ஸோ உங்களுக்கு எல் எல் ஷேப்பில் வந்து இந்த ஷோ கேஸ் வந்து இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோங்கண்ணா முப்பத்தெட்டாயிரம் வந்து கொடுக்குறாரு. இதுவும் யூசேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் தான் யூஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ டோட்டலாக க கடையை காலி பண்ணுறதுனால இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கிலேருந்து எடப்பாடி போகிற ரோட்டில் கல்லு கடை ஸ்டாப்பில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணனோட கான்டாக்ட் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஃபுல் டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னும் ரேட்டு கம்மியாக வேணும்னாலும் அண்ணன்கிட்ட பேசி நீங்கள் வாங்கிக்கலாம். சரி, அடுத்து என்ன பொருள் வச்சிருக்கான்னு போய் பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த போண்டா பச்சிலாம் போட்டு வச்சுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பாக்ஸ் தான் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஐநூறுக்கு வந்து அண்ணன் தர தந்துட்டு இருக்காரு. ஸோ எல்லாம் புதுசாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே பெயிண்ட்லேருந்து எல்லாமே அடிச்சிருக்காரு. யூஸ் பண்ணி மூணு மாதம் தான் ஆகுது. பார்த்தீங்கன்னா இதை சும்மா நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் கொண்டு போய் கடையில் வச்சுக்கலாம். நீங்கள் எதுவுமே இது ஆர்டினரியே பண்ண தேவையில்ல, பெயிண்டிங் எதுவும் பண்ண தேவையில்ல, எல்லாமே சூப்பராக புதுசாகவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஐநூறுக்கு வந்து அண்ணன் கொடுத்துட்டு இருக்காரு. கடை எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கிலேருந்து எடப்பாடி போகிற ரோட்டில் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தான் இருக்கும். கல்லு கடைங்கிற ஒரு ஸ்டாப்பு. அந்த ஸ்டாப் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க், பெட்ரோல் பங்க் பக்கத்துலேயே நம்ம கடை வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து நம்ம வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா அண்ணனோட ஃபோன் நம்பர் வந்து போயிட்டு இருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஃபுல் டீட்டெயிலாக வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பொருள் மட்டும் கடைக்கு தானே எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த பொருள் மட்டும் மற்ற எல்லா பொருளுமே நீங்கள் வந்து அண்ணன்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். குறைஞ்ச ரேட்டுக்கு வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க எவ்வளோ ரேட்டுன்னு. சேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து அண்ணன் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது போக நல்லா புதுசாகவும் இருக்குது. சரி, யூஸ் யூஸ் பண்ணியே பார்த்தீங்கன்னா மூணு மாதம் தான் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து சேர் வச்சிருக்காரு அண்ணன். ஒரு சேர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. இன்னும் நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் இன்னும் குறைச்சி கூட நீங்கள் பேசிக்கலாம். கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கிரி டு எடப்பாடி போகிற ரோட்டில் கல்லுக்கடை ஸ்டாப்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் கடை வந்து இருக்குது. ரோட்டு மேலேயே இருக்குது. நீங்கள் நேரில் கூட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஃபோன் பண்ணி கூட நீங்கள் கேட்டு விலையை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ குறைச்சி தருவார். நீங்கள் ஃபோன் மட்டும் ஃபுல் டீட்டெயிலாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டீக்கு சம்மந்தப்பட்ட எல்லா ஸ்டாண்டும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்குது. டீ ஸ்டாண்ட் அங்கே இருக்குது. ஸோ அதுக்கு மேலே வைக்கிற டீ க டீ கப்பு மேலே வைக்கிற அந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டீ வைக்க வேண்டிய டோட்டலாக எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணங்கிட்ட இருக்கு. ஃபோன் நம்பரும் கீழே கொடுக்குறேன், ஃபுல் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இது பாருங்க, இது என்னன்னா நம்ம உள்ள அந்த இந்த போண்டா பச்சி, சிக்கனு, கறி குழம்பு இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சுக்கிற பாக்ஸ் இது. ஸோ நீங்கள் ஃபுல்லாக அப்படி போட்டு வச்சுக்கிட்டு இதை நீங்கள் உள்ள மூடி வச்சுக்கலாம். இந்த பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு வந்து அண்ணன் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி நிறைய பொருள் வந்து அண்ணன் கிட்ட இருக்கு. ஸோ சீக்கிரமா வந்து கால் பண்ணி வாங்கிக்காங்க. ஏன்னா இது எல்லாமே புதுசாக தான் இருக்கு பாருங்க, ஒரு கீரல் கூட இல்லை, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு புது கடை வந்து ஆரம்பிக்கிறீங்க, அதுக்கு எல்லாமே பொருள் வேணும், ஆனால் அதுவும் பாதி விலைக்கு வேணும்னா நீங்கள் அண்ணனை வந்து கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கடைக்கு தானே எல்லா பொருளுமே வந்து அண்ணன் கிட்ட இருக்கு. ஸோ அண்ணனோட லொக்கேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரிலேருந்து எடப்பாடி போகிற ரோட்டில் கல்லுக்கடை அப்படிங்கிற ஒரு ஸ்டாப் இருக்கு. சங்ககிரில மொத்தம் ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வரும். அங்கதான் பார்த்தீங்கன்னா அண்ணனோட கடை பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே இருக்கு. நீங்க வந்து அண்ணனோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க மொத்தமாக நீங்க வாங்குற மாதிரி இருந்தால் இன்னும் ரேட் வந்து கம்மியாகும். இப்போ நீங்க பார்த்த எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா மூணு மாசம் தான் யூஸ் பண்ண பொருள். அண்ணன் வந்து ஒரு ஹோட்டல் கடை வைக்கிறதா இருந்தாரு, கடைசியாக வந்து அது வேணாம், சரி வேற பிசினஸ் பண்ணலாங்கிறதுக்காக இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதி ரேட்டுக்கு வந்து கொடுக்குறாரு. ஸோ கன்ஃபார்ம் எல்லாருமே யூஸ் பண்ணிக்காங்க இந்த ஆஃபரை. நம்ம கடை எங்க வந்து லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரிலேருந்து எடப்பாடி போகிற ரோட்டில் கள்ளுக்கடை ஸ்டாப்னு ஒரு ஸ்டாப் இருக்கு. சங்ககிரிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து அமைஞ்சிருக்கு. கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா கீழே ஃபோன் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு கடைக்கு தேவையான எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா அவர் வச்சிருக்காரு. நீங்க கால் பண்ணி நீங்க கேட்டுக்காங்க, குறைஞ்ச விலையிலையும் பண்ணிக்கலாம். சரி, உங்களிடம் விடைபெறுவது உங்களை kutty story பண்ணி மட்டும் டீம்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.